சதகம் என்ற சொல்லுக்கு 100 என்று பொருள் எல்லோருக்கும் தெரியும். 100 பாடல்களை 10 10 பாடல்களாக 10 தலைப்புகளில் பக்தி வைராகியமாக கொடுத்துள்ளார். அதில் முதலாவது பாடல் மெய் உணர்தல், உண்மை நிலை பொருளை உணர்தல், இறைவனுடைய அருளே உண்மை என்பதை உணர்தல். இறை அருளே உண்மை என்று அறிந்து அதன் பொருட்டு வழிபட்டு நிற்றலே பக்தி வைராகிய விசித்திரத்தின் முதல் தலைப்பாகிய மெய் உணர்தல்.
அங்க எடுத்து நான் காலி
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
மெய்தான் அரும்பி விதிர் விதித்து உன் இறையார் கழற்கு
கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம்.
மெய்தான் அரும்பி விதிர் விதித்து உன் விரையார் கழற்கேயன்.
கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம்.
பொய்தான் தவிர்ந்துன்னை போற்றி சய சய போற்றி என்னும்
கைதான் நெகிழது ஏனுடையாய் என்னை கண்டு கொள்ளே.
கொள்ளேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு கொடிகெடினும்
நல்லே நினதடியாரோடு அல்லால் நரகம் புகினும்.
எல்லேன் திருவருளாலே இருக்க பெறின் இறைவா.
உள்ளே பிறதெய்வம் உன்னையல்லால் எங்கள் உத்தமனே.
உத்தமன் அத்தன் உடையான் அடியே நினைந்துருகி
மத்த மனத்தோடு மாலிவன் என்ன மனநினைவில்.
ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊரூர் திரிதவரும்
தத்தமனத்தன பேச என் ஆண்டு சாவதுமே.
சாவம் முன்னால் தக்கன் வேள்வி தகர்ந்து நின் நஞ்சமஞ்சி
ஆவயந்தாய் என்று அவிதாயிடும் நம்மவரே.
மூவர் என்றே எம்பிரானோடு எண்ணி விண்ணாண்டு மண்ணே
தேவரென்றே இருமாந்தென்ன பாவம் தீர்த்தவரே.
தவமே புரிந்திலன் தன் மலர் இட்டு முட்டாதிரைஞ்சேன்.
அவமே பிறந்த அருவினையே அருளா.
சிவமே தெரிந்திரு எய்திற்றிலேனில் திருவடிக்காம்.
பவமே அருள் கண்டாயடியேன் எம் பரம்பரனே.
பரந்து பல்லாய் மலரிட்டு முட்டாதடியே இறங்கி,
இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பருளம்.
கரந்து நில்லா கல்வனே நின்ற மார்கழல் அன்பெனக்கு.
நிரந்தரமாய் அருளாய் என்னை ஏத்த முழுவதுமே.
முழுவதும் கண்டவனை படைத்தான் முடி சாய்த்து முன்னால்.
பெருமலர் கொண்டெங்கும் தேட அப்பாலன் இப்பால் என்கிறார்.
கழுதொடு காட்டிடை நாடகமாடி கதியிலியா.
முழுமை தோளோடு துன்மத்தம் மேற்கொண்டு உரிதருமே.
புவிதரு தாளும் கனலும் புனலோடு மண்ணும் விண்ணும்.
எரிதரு தாளம் காலம் வருவது வந்ததென்னும்.
முடிதரு தாளத்த முன்னடியேன் செய்த வல்வினையை.
கழிதரு காலமும் மாயவை காத்தெம்மை காப்பவனே.
பவன் எம்பிரான் பணி மாமதி கன்னி விண்ணோர் பெருமான்.
இவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும்.
அவன் எம்பிரான் என்ன நான் அடியேன் என்னை இப்பரிசே.
புவன் எம்பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே.
புகவேன் தகேன் உனக்கன்பருள் யான் என் பொல்லாமணியே.
தகவே என்னை உனக்காட்கொண்ட தன்மைய புன்மையரே.
மிகவே முயற்சி விண்ணோரை பகைத்து என்னாவகுவே.
நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே.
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 நாடகமே.